இன்றைக்கி Ashoka halwa பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு சுகரு, ஒரு கப்பு பாசிப்பயிறு, ஒரு அரை கப்பு நெய், ஃபுட் கலரு, அரை கப்பு கோல்டு வின்னரு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். இந்த சிறுபருப்பை லேசாக மணம் வர்ற வரையும் வறுத்துட்டு அலசிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து ஆறினோடனே அடித்து நல்லா வெண்ணெய் மாதிரி அடித்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த நெ நெய்யையும் எண்ணெயையும் ஊற்றிக்கணும். பாதி நெய் பாதி இது போட்டுக்கிட்டு நல்லா முந்திரியை நெய்யில் முந்திரியை வறுத்து வச்சுக்கணும், முந்திரியும் திராட்சையும். இப்போ வந்து அதே இதில் வந்து கொஞ்சோண்டு கோல்டு வின்னரும் ஊற்றி இந்த கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துக்கிட்டு இந்த பாசிப்பயிறு அடித்து வச்ச பாசிப்பயிரையும் நல்லா போட்டு வதக்கணும். நெய் இடையில இடையில ஊற்றிக்கணும். ஃபுட் கலர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஒரு கப்பு சுகரு, கொஞ்சம் இனிப்பு தேவைன்னா ஒன்றரை கப்பு ஊற்றிங்க. நெய் இடையில ஊற்றி ஊற்றி நல்லா கிண்டிக்கணும். கிண்டிக்கிட்டு முந்திரி திராட்சை போட்டுக்கணும். ஏலக்காய் போட்டு இறக்க வேண்டியதான். சுவையான Ashoka halwa ரெடி. வாங்க சாப்பிட்லாம். New year special.